எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி அம் வெரி பேட் அட் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸோ அதனால நான் ஒரு குட்டி நோட்டெல்லாம் ப்ரிப்பேர் வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இந்த வந்திருக்கிற வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும் அண்ட் சஷி சார் ஆக்சுவலி அன்னைக்கு கூட இதுக்கு முன்னாடி ஜெய்பிம் ஜெய்பியம் படம் நடிச்சு அதுக்கு எனக்கு விகடன் அவார்ட்ஸ் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்களும் அன்னைக்கு இந்த இந்த இதே மாதிரி ஆடியன்ஸா நீ உங்களுக்கும் அவார்டு இருந்துச்சா எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை பட் யுவர் தேர் நான் மேடையில் ஏறும்போது நிறைய யோசிச்சு ஓகே உங்களை பத்தி பேசணும் அப்படி இப்படின்னு எல்லாம் தான் நான் மேடையில் மேடைக்கு போனேன் பட் அங்கே போனது நான் டோட்டலாக பிளாங்க் ஆகிட்டேன் அதனால ஐ குடண்ட் ஸ்பீக் அ வேர்ட் அன்னைக்கு ஐ ஃபீல் வெரி பேட் ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தை பற்றி பேசாத ஜெய்பியும் பற்றி கண்டிப்பாக நல்லா பேச முடியாது பட் அந் அன்னைக்கு பேச முடிய முடியல ஸோ அதனால இன்னைக்கு நான் தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது போதும் எனக்கு ட்ரூலி டச் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் மாமோய் மணிகண்டன் அண்ணா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இயர் கைண்ட் வேர்ட்ஸ் அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கும் ஸோ மச் எல்லா கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து காதல் என்பது பொது உடைமை உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் ஃபெப் படம் ரிலீஸ் ஆகுது ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ரொம்ப ப்ரௌடாக இந்த படம் நாங்கள் எல்லாரும் உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கோம் இது ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒன் டே இல்லை ஒரு டூ டேஸ்ல கொண்டு வரும்னு எல்லாம் நாங்கள் பிலீவ் தாட் பட் கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம் இந்த படத்தோட பாட்டு ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்ட ஜேபி சார் உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும் அண்ட் தென் ப்ரொடியூசர்ஸ் ോസ് മൈ കോ ആക്ടർസ് മൈ വണ്ടർഫുൾ കോ ആക്ടർസ് വിനീത് സർ രോഹിണി മാം ഇവങ്ങളോട് എക്സ്പീരിയൻസ് എല്ലാവർക്കും എക്സ്പീരിയൻസാണ് ആക്ടർസ് കൂടെ നെടിക്കേ ഇറ്റ്സ് എ ബ്ലെസ്സിംഗ് സോ താങ്ക് യു സോ മച്ച് അൻഡ് അനു കലേഷ് ആക്ച്വലി ആം നർവസ് അതിനാൽ നല്ലിട്ട് എനിക്കേ തരലി സതപ്പിട്ട ഓക്കെ ஓகே சோ அனுஷா கலேஷ் கலேஷ் சொன்ன மாதிரியே வி ஆர் ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்க வி ஆர் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அவங்க நாட் ஜஸ்ட் கோ ஆக்டர்ஸ் வி ஆர் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு தேங்க்யூ ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அவங்க குடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக மாமன் அவங்களுக்கும் தெரியாது பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடச்சிது ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னோட எல்லா கோ கோக்டர்ஸுக்கும் தீபாக்கா அண்ட் சிந்து மேம் சாரி உங்களை மிஸ் பண்ண சாரி அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும் ஏன்னா இது எங்கள் படமா இல்லாமல் நம்ம படமாக நீங்கள் எல்லாரும் படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் இப்போ இது உங்கள் படமாக நீங்கள் எல்லாரும் எடுத்துருக்காங்க ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும் எஸ்பெஷலி மாலினி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்டில் ஷூட் டைமில் ஸோ ஐ தேங்க் மாலினி ஆஸ் வெல் அண்ட் அஃப்கோர்ஸ் தனஞ்சயன் சார் உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது பிகாஸ் ஜேபி சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும் அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லோரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு அவ்வளோதான் நினைக்கிறேன் அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்க படம் இல்லை நம்ம எல்லாருடைய படம் லெட் சப்போர்ட் ஈச் தர் தேங்க்யூ ஸோ மச்